இது வந்து பார்த்தீங்கன்னா அணையா விளக்கு கூண்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் குட்டியா எல்கேஜி யூகேஜி குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரியும் இருக்கு. இந்த மாதிரி சப்பாத்தி பாக்ஸு ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா நான் பிளேட் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பிளேட் ஒன்று எக்ஸஸாக இதில் வரும்.
ஓகே.
இது அப்படியே செட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேக்கோட கேரியர், விநாயகர், யானைக்குட்டி நல்லா நிறைய சாப்பிடுவாங்க. சின்ன கடை, பழக்கூடை, இட்லி தட்டு இட்லி ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. ஃபுட்டில் விளையாடக்கூடிய சொப்பு சாமான், கப்பன் சாசர், நம்ம கடைகளுக்குலாம் யூஸ் பண்ணக்கூடிய juicer, hand mixer, soda maker. Cylinder பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைட் ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jai Markanda Vilas அப்படிங்கிற பாத்திர கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இது கடை இல்லைங்க, கடல், அவ்வளோ திங்ஸ் இருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில், சேலம் ஜிஹெச்லேருந்து Shevapet வந்தீங்கன்னா இந்த செவ்வாய்ப்பேட்டையிலேயே சிட்டி யூனியன் பேங்க்குக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க. இன்னும் ஏதாவது டவுட் இருந்தால் நான் அவரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவரோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா அட்ர அட்ரஸ் வந்து டீட்டெயிலாக சொல்லுவார். நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மெயினாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே கொஞ்சம் அமௌண்ட்டும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அதனால் மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொல்ல மறந்துடாதீங்க. இங்கே வந்து மற்ற இடத்துல கிடைக்கிறதோட இங்கே ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் கிடைக்குங்க. ஹோல்சேல்லையும் கிடைக்கும், கம்மியாக வேணுனாலும் அது வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டு உபயோகத்துக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் அதுவும் கிடைக்கும். இல்லை நான் வந்து கடைக்கு யூஸ் பண்ணுறேன், ஹோல்சேல் ஹோல்சேல் அதாவது எப்படின்னா கடையில் சேல் பண்ணணும், அதுக்காக ஹோல்சேல் வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். எல்லாருக்குமே கம்மி ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே வந்து நூற்றி இருபத்தஞ்சி வருஷமாக அந்த கடை வச்சுருக்காங்க. அதாங்க ரொம்ப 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 ஸ்பெஷல். இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி பாக்ஸ், குழந்தைங்க பேக்கில் ஈஸியாக அப்படியே வச்சுக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி பாக்ஸு ப்ளஸ் இதில் பார்த்தீங்கன்னா நான் பிளேட் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பிளேட் ஒன்று எக்ஸஸாக இதில் வரும்.
ஓகே.
Food back plate. இது வந்து பார்த்தீங்கன்னா அணையா விளக்கு கூண்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கோயில்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
உள்ள விளக்கு வச்சு ஆ உள்ள விளக்கு விளக்கு வச்சு நம்ம பற்ற வச்சுட்டு நம்ம இது க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ விளக்கு வச்சு பற்ற வச்சுக்கலாம்.
விளக்கு வந்து அமையாமல் இருக்கும்.
ஓகேங்க, அணையாமையே இருக்கும்.
இது வந்து ஒரு அடியில இருந்து சின்னதுல இருந்து நாலரை அடி வரைக்குமே நம்ம கிட்ட சைஸ் அவைலபிளாக இருக்கும்.
ஆ
ஹாட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சில்வர்லேயே நமக்கு வந்து ஹாட் பாக்ஸ்லேயும் குழந்தைங்க பேக்ல வச்சுக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
கிளிப் டைப்பில் இருக்கும், லீக்கேஜ் எதுவும் ஆகாது, நல்லாயிருக்கும்,
ஓ லீக் ஆகிறதுனால டைட்டாக இருக்கும்.
டைட்டாகவும் இருக்கும்.
ஓகே,
ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு உள்ளே வந்து சில்வர் மேலே வந்து பிளாஸ்டிக் மாடலில் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட ஹாட் பாக்ஸ் அவைலபிளாக இருக்குது.
அதுவும் இருக்கு. ஓகே.
இது வந்து ரெண்டு அடுக்குல இருந்து நாலு அடுக்கு வரைக்குமே பிளாஸ்டிக் ஹாட் நாலு அடுக்கு வரைக்குமே மாடல்ஸ் இருக்கு.
இப்போ நாலு அடுக்கு வரைக்குமே இருக்கு. ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸு கேரியர் சின்னதுல இருந்து நமக்கு பாருங்க, ரெண்டு அடுக்குல இருந்து ரெண்டு அடுக்கு குழந்தைங்க சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடக்கூடிய எல்லா சைஸுமே இதுல இருக்கு.
ஓகே, குட்டியாகவும் இருக்குது.
எல்லா மாடலும் இருக்கு. குட்டியா எல்கேஜி யூகேஜி குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரியும் இருக்கு.
ஓகேங்க.
கலெக்ஷன் நிறையா இருக்கு. உள்ள பிளேட் வச்சிருக்கோம். பொரியலுக்கும் தனியா பிளேட் வரும், பிளேட் இல்லாமலேயும் இருக்கு. நமக்கு வேணுங்கிற மாடல்ஸ்ல எல்லாமே இருக்கு.
ஆ ஓகே.
அதே மாதிரி நார்மல் பாக்ஸ் நார்மலில் நிறைய கலெக்ஷன் இருக்கு. மூணு அடுக்கு மூணு அடுக்கு இதில் வரும்.
மூணு அடுக்குங்களா? ஓகே.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்கு. இது அப்படியே செட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேக்கோட கேரியர், ஆ பேக்கோட செட்டோடையே நமக்கு வந்து நாலு அடுக்கு கேரியர் வந்து இதில் வந்துடும்.
ஓ, பேக்கோட செட்டோடயே வாங்கிக்கலாம். ஓகே.
குவாலிட்டி நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுட்டில் கட்டிங் போர்டு. கட்டிங் போர்டு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து நிறையா இருக்குது. இந்த மாதிரி பேட் டைப்பில் இருக்குது, வித்து கட்டையோட கத்தி அட்டாச் பண்ண மாதிரி கட்டிங் போர்டு இருக்குது.
ஆ ஆ ஓகே.
அந்த மாதிரி கப்ஸு, இதெல்லாம் வந்து சப்பாத்தி போட்டு வைக்கிற மாதிரி பவுல்ஸு.
ஆ
அப்புறம் இதெல்லாம் வந்து மல்டி பர்பஸ் கிச்சன் மாடலுக்காக இந்த கூடெல்லாம் இருக்குது.
இது என்னதுங்க?
நம்ம ஏதாவது திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம் கிச்சனில்.
ஓ, திங்ஸ் போட்டு.
ஆ கிச்சனில் அந்த மாதிரி ஒரு திங்ஸ், அந்த மாதிரி ஒரு ஐட்டம்ஸ் இருக்குது.
ஆ ஓகே. ஆ
இது வந்து டம்ளர் ஸ்டாண்டு.
ஓ, டம்ளர் ஸ்டாண்டு.
நம்ம டம்ளர் வந்து இப்படி கமுத்திக்கலாம்.
ஆ ஓகே.
குட்டியாக தான் நமக்கு பிளேஸ் இருக்குது, சின்னதாக வைக்கணும் அப்படின்னு ஆ தண்ணியும் நமக்கு வ வடிஞ்சிடும்.
ஆ தண்ணியும் வடிஞ்சிடும்.
அந்த மாதிரி டம்ளர் ஸ்டாண்டு.
ஆ ஓகே.
அதே மாதிரி ஏதாவது ஹீட்டாக இருக்குது, அந்த பொருள் வந்து நம்ம டைரெக்டாக கீழே வைக்க முடியல, நம்ம ஏதாவது ஸ்டாண்ட் மேலே தான் வைக்கணும்னாலும் அந்த மாதிரி ஸ்டாண்ட் வந்து இருக்குது.
ஆ ஓகே.
சின்னதுலேயும் இருக்குது, பெருசுலேயும் இருக்குது, பெருசுலேயும் இருக்குது.
பெருசுலேயே இருக்கு.
அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது, ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குது.
ஆ
ஆல் சைஸுமே அவைலபிள். அதே மாதிரி சின்னதாக குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி குட்டி கப்பு, ஸ்பூன் ஸ்டாண்ட்,
ஓ, ஸ்பூனுக்கும் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் இருக்குது.
ஸ்பூன் ஸ்டாண்டுன்னு சொல்லி தனியாக இருக்குது.
ஓகே. ஓ, பித்தளை ஸ்பூனுங்களா?
பித்தளை பித்தளை ஸ்பூன், ஆ ஸ்பூன் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கல பிரெட் ஸ்பூன் இருக்கும், ஸ்போர்க் இருக்கும், நார்மல் ஸ்பூன் இருக்கும், சூப்பு ஸ்பூன் இருக்கும், எல்லாமே இதில் இருக்கும்.
ஆ ஆ ஓகே. எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் நியூ கலர். இது வந்து டிஷ்யூ வைக்கிறக்கூடிய, டிஷ்யூ பேப்பர் வைக்கக்கூடிய ஸ்டாண்டு.
ஆ சரி. ஆ
இது ஃபுல்லாக இந்த மாதிரி. இது இது பார்த்தீங்கன்னா கிச்சன் கொத்து.
ஆ
நம்ம கிச்சனில் வந்து டைனிங் டேபிளில் ஏதாவது பெப்பர், சால்ட், ஊறுகாய் அந்த மாதிரிலாம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கிச்சன் கொத்து அந்த மாதிரி.
டைனிங் டேபிள் வச்சு. ஆ ஆ
இது பாருங்க, shake bottle,
okay.
Shake bottle. இது பாருங்க, விநாயகர், விநாயகர் ப்ளஸ் விநாயகருடைய குட்டி விநாயகர் அவரும் இருக்காரு.
ஆ ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாய்பாபா, சில்வர்ல சாய்பாபாவும் இருக்காரு.
சாய்பாபா. ஓகே.
ப்ளஸ் யா விநாயகருடைய வாகனம் யானைக்குட்டி, சின்ன யானைக்குட்டிலேருந்து பெரிய யானைக்குட்டி வரைக்குமே இருக்கு. செக் பண்ணிடுங்க. இது பாருங்க, வாட்டர் ஜக்கு.
ஆ
இது வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய க்ளோசிங் டைப்பும் இருக்கு, நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஹேண்டிலும் இருக்கு.
ஓகே. ஓப்பன் டைப்லேயே இருக்குங்களா? ஆ ஓகே.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக வேணும், வெயிட்டாக வேணும்னாலும் இந்த மாதிரி மாடல்லையும் இருக்குது.
ஆ
எனக்கு சிம்பிளாக இருந்தாலே ஓகே அப்படின்னாலும் இந்த மாடல்லையும் இருக்குது.
இந்த டைப்.
கொத்து போட்ட மாதிரி வேணும்னாலும் ஹேமர்டு மாடல் அந்த மாதிரி மாடல்லையும் இருக்குது.
ஆ
ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய open type normal model இந்த மாதிரியும் இருக்குது.
okay.
கலெக்ஷன் நிறையா இருக்குது வாட்டர் மக்கில்.
ஓகே.
அப்புறம் வந்து பன்னீர் பாக்ஸ் இருக்குது.
இது வந்து கிச்சனில் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு லீஃப் பாக்ஸ்.
ஆ ஓ ஓகே ஓகே.
ஓகேங்களா? ஸ்டோரேஜ் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா தண்ணி எதுவும் தேங்காமல் நமக்கு கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி ஒரு பாக்ஸு. ப்ளஸ் அதோடு சேர்த்து குட்டி குட்டியாக பக்கெட்.
இது எதுக்குங்க யூஸ் பண்ணுறாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா சட்னி, சாம்பார் இந்த மாதிரி டிஃபன் சாப்பிட்றப்ப இந்த இதெல்லாம் ஊற்றி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டோம்னா நல்லா நிறைய சாப்பிடுவாங்க, லைக் பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி.
ஆ ஆ இதெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம். ஆ ஓ ஓகேங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர்லேயும் இருக்குது, அதே மாதிரி சில்வர்லேயும் இருக்குது.
ஆ
இங்கே பாருங்களேன், சில்வர்லேயும் இருக்குது.
ஆ
ஓகேங்களா? இது சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு.
ஆ
இல்லை ஒரு நாலு பேருக்கு ஊற்றி வச்சு சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சாலும் நமக்கு அந்த மாதிரி சைஸ்லேயும் இருக்கு.
ஆ
பாருங்களேன்,
ஆ ஆ
இந்த மாதிரி இருக்கு. அதுலயே வந்து மாடலும் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, ஸ்பூன் ஸ்டாண்டு.
ஆ
ஸ்பூன் ஸ்டாண்டு வந்து இந்த மாதிரி மாடல், இப்படி ஒரு மாடல், நமக்கு பித்தளை மாடல்லையும் இருக்கு. ஓகேங்களா? ஸ்பூன் ஸ்டாண்ட் எல்லா வகை வகையான வெரைட்டிலையும் இருக்கு நமக்கு.
ஆ ஓகே.
அதே மாதிரி cake moulding box, cake moulding cake செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி உண்டான மாடல் பாக்ஸு.
ஓ cake. ஆ ஆ ஆமாம். ஆ ஓகே.
ப்ளஸ் அதுக்குண்டான ஸ்டாண்டு, ஆ ஸ்டாண்டு இந்த மாதிரி இருக்குது.
ஓ ஸ்டாண்டு. ஓ
ப்ளஸ் அதோட சேர்த்து நகை பாக்ஸு, இந்த கல்யாணத்துக்கு நகை பாக்ஸ், நகைலாம் நம்ம வீட்டில் இருக்கும், அதுக்குண்டான நகை பாக்ஸு.
ஆ ம் ஓ ஓகே.
ஓகேங்களா? இந்த மாதிரியும் ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த ஸ்வீட் செய்யக்கூடிய கோன் வகைகள், முறுக்கு.
ஆ
இது வந்து முறுக்கு, இடியாப்பம் இதெல்லாம் செய்யக்கூடிய முறுக்கு படிங்கண்ணா.
முறுக்கு. ஆ
இதில் வந்து சில்வர் டைப்லேயும் இருக்குது, இந்த மாதிரி ரோல் டைப்லேயும் இருக்குது, அலுமினியத்தில் ப்ரெஸ்ஸிங் டைப்லேயும் இருக்குது,
ஆ ஆ ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு.
இந்த மாதிரி ப்ரெஸ்ஸிங் டைப்லேயும் இருக்குது. இதே மாதிரி சில்வர்லேயும் இருக்குது நமக்கு. கப்பு ஸ்டாண்டு, கப்பு ஸ்டாண்ட் இருக்குது.
ஆ
சோப்பு ஸ்டாண்ட் வேணும்னாலும் நமக்கு சோப்பு ஸ்டாண்ட் எல்லா மாடல்லையுமே இருக்குது.
ஆ
அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன கிச்சன் கிச்சன் மாடலேஷனுக்காக சின்னதாக ஒரு இந்த பர்ச்சேஸ் பண்ணோம்னா அந்த ஸ்டாண்ட் தள்ளிட்டு போவோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன ஸ்டாண்டுங்க.
இது என்னதுங்க? இல்லை அது தெரியும், இதுக்கு இது எதுக்கு? ஓ சும்மா ஸ்டாண்ட் மாதிரி.
ஆ கிச்சன் மாடலுக்கு நம்ம வச்சு நம்ம ஏதாவது ஒன்று போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஸ்டாண்டு. அப்புறம் மாவு ஜலிக்கிற சல்லடை.
சல்லடை.
ஓகேங்களா?
ஆ
இது வந்து ஃபிட்டிங் டைப், ஒரே ஒரே சைஸ் தான் இருக்கும்.
ஆ
இதுலேயே வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது.
ஆ
ப்ளஸ் இது இல்லாமல் நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கக்கூடிய மாவு சல்லடையும் இதில் இருக்குது. கடாய் மேலே சில்வர்லாம் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இது வந்து காப்பர் கடாய்.
ஆ ஆமாம். ஓகே.
இது எதுவுமே நமக்கு வந்து ரிமூவிங் ஆகாது.
ஆ
நம்ம நார்மலாகவே எப் சில்வர் எப்படி யூஸ் பண்ணுற மாதிரியோ அதே மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள சில்வர் இதை ஃபினிஷிங் தான் கொடுத்துருப்பாங்க. குட்டி கடாய் இது.
ஓகே.
அதே மாதிரி பிரியாணி பாட்டு சின்னதாக இந்த ஹோட்டலெல்லாம் போனால் பிரியாணி வச்சு நம்ம கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம ஹோட்டலில் தான் வச்சு யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, வீட்லேயே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம். ஆ வீட்டில். ஆ ஆ
அது மாதிரி குட்டியாக பிரியாணி பாட்டு. இது சின்ன சைஸ்லேருந்து பெருசு வரைக்குமே அவைலபிளாக இருக்குது.
பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு. ஆ
பழக்கூடை, பழக்கூடை.
பழக்கூடைங்களா? ஓகேங்க.
இதில் வந்து பழ போட்டு வச்சுக்கலாம். இல்லை நம்ம ஏதாவது பலகாரம் ஏதாவது செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கலாம்.
ஓகே, எதுவும் ஆகாது, ஏர் பவர். ஆ
இதில் மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈ, இந்த பூச்சி இதெல்லாம் வந்து வந்து உட்காராம இருக்கிறதுக்காக அந்த ஃபினிஷிங்கில் இந்த பழக்கூடை காத்தோட்டமாகவும் நமக்கு இருக்குது.
ஆ ஆ ஓகே, காத்தோட்டமாகவும் இருக்கும். ஓகே ஓகே
அந்த மாதிரியான கூடை, பழக்கூடை. இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி தட்டு, இட்லி ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகேங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தட்டு வந்து இந்த மாதிரி வரும்.
ஆ
இதுலேயே வந்து இடியாப்பா பிளேட்ஸும் இருக்குது.
ஆ
இடியாப்பமும் நம்ம வச்சு வேக வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனும் இதில் இருக்குது.
ஆ ஓகே
இதில் வந்து மூணு பிளேட்ஸ்ல இருந்து ஆறு பிளேட்ஸ் வரைக்குமே இந்த ஸ்டாண்ட் அவைலபிள் இருக்கு.
ஓகே.
உண்டியல், குட்டி உண்டியல் லாக் போட்டுக்கலாம். நம்ம சின்னதாக கூட்டு வாங்கி நம்ம லாக் போட்டுக்கலாம். அந்த மாதிரி சின்ன உண்டியல். இது சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே நம்ம கிட்ட சைஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம விளையாண்டுருப்போம்.
ஆ
இந்த மாதிரி குட்டி குட்டியா ஃபுட்டில் விளையாடக்கூடிய சொப்பு சாமானம்.
ஆ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா மாடல்ஸுமே எல்லா கலெக்ஷனுமே இதில் இருக்கும்.
ஓகே.
பாருங்க, இது சொப்பு சாமான். இதில் வந்து வுட்லேயும் இருக்கு, சில்வர்லேயும் இருக்கு, ப்ளஸ் இரும்புலேயும் இருக்கு, எல்லாத்துலேயுமே இருக்கு.
ஓ, இரும்புலேயே இருக்கு.
அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காஃபி மேக்கர், கடைக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஃபில்டர் காஃபின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஃபில்டர் பண்ணக்கூடிய ஃபில்டர் காஃபி அது எல்லாமே.
ஆ ஆ ஆமாங்க. ஆ சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா கெட்டில், நம்ம மேலே பெருசு நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன்.
ம் ஆ ஆமாம் காட்டு.
அதே மாதிரி குட்டியாக இருக்கக்கூடிய கெட்டில் பாருங்க. இது நம்ம வந்து டீ காஃபிக்கு தான் யூஸ் பண்ணிட்டு இல்லை, நம்ம ஏதாவது ஆயிலுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கெட்டில். காஃபி மேக்கர், அடுத்து காஃபி மேக்கரில் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எல்லா மா மாடல்லையும் இருக்கு.
ஆ
இது வந்து நார்மல் மாடல், இது வந்து நார்மல் மாடல். இதுலயே பாருங்களேன் இந்த மாதிரி ஒரு மாடல். இது வந்து நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணுற மாதிரி ஒரு மாடல். அந்த மாதிரி ஒரு மாடலில் காஃபி மேக்கர் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீ ஜாடி, இது ஃபுல்லாக கீ ஜாடி அந்த மாதிரி இருக்கு.
ஓகே, காட்டுங்க.
இது ஃபுல்லாக கீ ஜா, இது கீ ஜாடி. இது வந்து பார்ல யூஸ் பண்ணக்கூடிய மெசரிங்ஸ் அந்த மாதிரி.
ஆ
இதுலேயும் பாருங்களேன் கலெக்ஷன் நிறையா இருக்கு மாடல்ஸ்.
இதில் நிறையா.
ம் இது எல்லாமே பார்ல யூஸ் பண்ணக்கூடிய மெசரிங்ஸ்.
ஓகே
பார்ல தான் யூஸ் பண்ணல, வீட்டில் ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணலாம்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா கப் அண்ட் சாசர், சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இதில் இருக்குது.
ஓகேங்க.
அப்புறம் வந்து டபுள் வாலில் வந்து டம்ளர், ஜூஸ் டம்ளர், சின்னதாக கப்பு, நார்மலாக கப்பு, ஹேண்டில் வச்ச கப்பு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இல்லை சைஸ் எல்லாமே இருக்கும், மாடல்ஸ் இருக்குது இதில் நிறைய. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் ஃப்ரண்ட், நம்ம அஞ்சரை பாக்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம அஞ்சரை பாக்ஸ் பார்த்தீங்கன்னா சில்வரில்
ஆ
சின்ன சைஸ்ல இருந்து நமக்கு பெரிய சைஸ் வரைக்குமே சைஸ் லிமிட் இருந்தா இருக்கு.
ஆ ஓகே.
மாடல்ஸும் அதே மாதிரி நிறையா இருக்குது. சில்வரில் நிறைய மாடல்ஸ் இருக்கு.
நிறைய மாடல்ஸ் இருக்குங்களா?
இவங்க எல்லாருமே பாருங்க சில்வர்.
ஆ
இது ஃபுல்லாக க்ளோசிங் டைப்பு. இது ஃபுல்லாக பாருங்க நம்ம இந்த மாதிரி மாடல்லையும் இருக்கு.
ஆ ஓகேங்க.
ப்ளஸ்ஸு காப், இது பித்தளை, பித்தளை கோட்டிங்லேயும் நமக்கு வந்து அஞ்சரை பாக்ஸ் இருக்கு.
பித்தளை. ஆ நல்லா டீசெண்டாக இருக்கும்.
ஆ டிசைனாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ
அதே மாதிரி காப்பர், காப்பர்லேயும் நமக்கு வந்து
ஆ
சைஸ் இருக்குது. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பாட்டில்னு சொல்லுவாங்க.
ஆ சரிங்க.
இதில் வந்து பாருங்க மூணு சைஸ் வரும் நமக்கு.
ஆ ஓகே
ஓகேங்களா? பெருசு, சின்னது, அதை விட குட்டி குட்டி சைஸ் பண்ணுற மாதிரி மூணு பாட்டில் வரும்.
ஓகேங்க. ஓகே.
இது மூணு பாட்டில் வேணும்னாலும் இருக்குது. தனியாக ஒரு பாட்டில் சிங்கிள் பாட்டில் மட்டும் வேணும்னாலும் நமக்கு இருக்குது.
ஓ, தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம். ஓகே
எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸ்க்கு, ஃப்ளாஸ்கில் வந்து நமக்கு வந்து இரநூத்தம்பது எம்எல்ல இருந்து ஒன் அண்ட் ஆஃப் எம்எல் வரைக்குமே நம்மக்கிட்ட ஃப்ளாஸ்க் அவைலபிளாக இருக்குது. அவை ஃப்ளாஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா மாடல்லையும் இருக்கும், எல்லா கலெக்ஷன்லையும் இருக்கும்.
ஓகே ஓகே.
இதுவும் ஃப்ளாஸ்க்கு தான், கெட்டில் டைப்பில் ஃப்ளாஸ்க்கு.
ஆ
ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம எங்கேயாவது குழம்பு, நம்ம ஷாப்பில் ஒர்க் பண்ணுறோம், நம்ம வந்து குழம்பு கொண்டு போகணும் அந்த மாதிரினாலும் நமக்கு குழம்பு கொண்டு போகிற மாதிரி குட்டி ஃப்ளாஸ்க்கும் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஆளுக்கு காஃபி கொடுக்கணும், ஒரு ஆளுக்கு டீ கொடுக்கணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரியும் ஃப்ளாஸ்க் வந்து இருக்குது சின்னதாக.
ஆ ஓகே.
சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஜூஸர், ஹேண்ட் ஜூஸர்.
ஆ
இது வந்து வீட்லேயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹேண்ட் மிக்சர்.
ஆ
இது கரண்ட்ல எலக்ட்ரிக்ல போட்டு நம்ம ஜூஸ் பண்ணிக்கலாம், மோர் அடிக்கலாம், பருப்பு ஏதாவது கடையிறதுனாலும் கடைஞ்சிக்கலாம்.
ஆ சரிங்க.
அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி பட்லரில் இருக்குது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா சோடா மேக்கர், நம்ம வீட்லேயே போடக்கூடிய சோடா மேக்கர்.
வீட்டிலேயே சோடா போ இது பண்ணிக்கலாம்.
வீட்லேயே வீட்லேயே சோடா போட்டுக்கலாம். இது பாருங்களேன்,
இது சோடா மேக்கருங்களா?
ஆ இதுதான் வந்து சோடா மேக்கர். இது சோடா மேக்கருக்கு உண்டான சிலிண்டர்.
ஓகே.
ஓகேங்களா?
ஓ, சிலிண்டர்.
இது நாங்கள் மெயினாக வந்து டீல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த டீலர் நாங்கள்.
ஓகே. ஆ.
இது எங்ககிட்ட வந்து எப்பயுமே கிடைக்கும்.
ஓ, எப்பவுமே கிடைக்கும்.
இந்த ப்ராடக்ட் வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட கிடைக்கும்.
ஓகேங்க.
ஈஸியாக போட்டுக்கலாம். இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பாட்டில் இருக்கும், உள்ள பாட்டில் இருக்கும்.
ஆ ஆ ஓகே.
இந்த சிலிண்டர் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைட் ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
உள்ள வாட்டர் பாட்டிலை வந்து தண்ணி வச்சு நம்ம லாக் பண்ணிட்டோம்னா மேலே ஒரு ப்ரெஷர் பட்டன் தான் இருக்கும். பட்டன் ப்ரெஸ் கொடுத்துட்டோம்னா ஈஸியாக நமக்கு வந்து சோடா எமிட் ஆகிடும். நமக்கு இதில் எதுவும் பயமோ எதுவுமே கிடையாது.
ஓகே
ஈஸியாக நம்ம போடலாம் வீட்லேயே. சின்ன ஸ்பூன்ல இருந்து பெருசு வரைக்குமே இதில் இருக்குது.
ஓகே.
நார்மல் ஸ்பூன் இருக்கும், குட்டி குட்டி ஸ்பூன் இருக்கும், டீஸ்பூன் இருக்கும், டீஸ்பூன், காஃபி ஸ்பூன், இந்த மாதிரி சூப்பு ஸ்பூன் எல்லாமே இதில் சைஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ஆ ஓகே. ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மெசரிங் மெசரிங் கப்பு.
ஓகே.
இதில் ம் சமைக்க தெரியாதவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இது எது எவ்வளவுன்னு சொல்லி லிட்டர் ஆஃப் வந்து சைஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆ
இதுலேருந்து நம்ம ஈஸியாக குக் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே
இந்த கப்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம ஸ்பூன் டைப்லேயும் இருக்குது, இந்த டைப்லேயும் இருக்குது, கப்பு டைப்லேயும் இருக்குது நமக்கு.
ஓகே ஓகே.
ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க கொடுக்கக்கூடிய பால் பாட்டில்ஸ், சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது.
ஆ ஓகேங்க.
இது வந்து குழந்தைங்க டபுள் சைட் கொடுக்குற ஸ்டார் டம்ளர், சின்னதாக பாட்டில், அப்புறம் கேண்டில்.
ஆ ஓகே
இது வந்து வாட்டர் ஃபில்டருக்கு போடக்கூடிய கேண்டில், வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
ஓகே.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வெஜிடபிள் சாப்பர்ஸ் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாப்பர்ஸ் இந்த மாதிரி எல்லா மாடல்லையுமே நம்மக்கிட்ட சாப்பர்ஸ் இருக்குது.
ஆ
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பித்தளை குடங்க.
ஓகே.
இது வந்து பித்தளை சின்ன குடம், சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு.
ஆ ஆ
கோயிலுக்கு பால் குடம் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்குலாம் இருக்கு. ப்ளஸ் அது போக காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கு. இது சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே, இது வந்து சின்னதுலேருந்து பெருசு பெரிய கடைக்கு வைக்கக்கூடிய பெரிய சைஸ் வரைக்குமே நம்மக்கிட்ட எல்லா மாடல்லையுமே இருக்கு.
ஆ ஓகே. பெருசு வரைக்கும். ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி பொங்க வைக்கக்கூடிய பொங்க டேக்ஸா பித்தளையிலையும் இருக்கு, செம்புலையும் இருக்கு.
ஆ
அப்புறம் அதெல்லாமே பாருங்க.
ஆ
இது வந்து காப்பர் படி, இது பித்தளை சொம்பு, பித்தளை படி, அந்த இந்த குழந்தைங்களுக்குலாம் தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வடி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆமாம். ம் கேட்குது. ஓகே.
ப்ளஸ் பித்தளை பானை,
ம்
இதில் வந்து பித்தளை சாப்பாடு வடிக்கிற மாதிரி டேக்ஸான்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பித்தளை பூக்கூடை, பித்தளை பூக்கூடை, செம்பு உருளி.
ம் ஆ
ஓகேங்க. அப்புறம் இங்கே காட்டிடுங்க.
ம்
வாங்க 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 வாங்க. இதெல்லாமே பாருங்க. இது வந்து பொங் இதில் பொங்கலும் வைக்கலாம். நம்ம வீட்டுக்கு வேறு ஏதாவது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ யூஸ் பண்ணிக்கலாம்.
இது வந்து எம்எஸ் பானைன்னு சொல்லுவாங்க.
ஆ சின்ன ஓகே.
இது சின்ன சைஸ், இது வந்து குட்டி சைஸு. இந்த சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது.
பெரிய சைஸ் வரைக்கும்.
இது நம்ம வீட்டுக்கு தான் இல்லைன்னு இல்லை, கிஃப்ட் கொடுக்குறதா இருந்தாலும் நம்ம கிட்ட வந்து எடுப்பாங்க.
ஆ ஆ
சீப் அண்ட் பெஸ்ட்டுவாக தான் இருக்கும். இதில் வந்து காசானின்னு சொல்லுவாங்க. காசானி, செம்புல காசானி. தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி குடித்தோம்னா நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க.
ம்
இல்லை போனி, இந்த போனியில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வெயிட்ல இருந்து ஹெவியான வெயிட்ல வரைக்குமே நம்ம கிட்ட இருக்கு. ஒரு குடம் தண்ணி ஊற்றுறதுல இருந்து அஞ்சு குடம் தண்ணி ஊற்றுற வரைக்குமே அவ்வளோ பெரிய போனி எல்லாமே இருக்கு நமக்கு. இது எல்லாமே செம்பு சொம்பு, கோயிலுக்கு கொடுக்கறது இருக்கு, வீட்டில் கொடுக்கறது இருக்கு.
ஆ ஓகே.
வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுறதாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பித்தளையில காஃபி ஃபில்டர், காஃபி கப்பு, டபரா செட்டு எல்லாமே இதில் இருக்குது.
ம் ஓ, இது எல்லாமே இருக்குது.
சாமி கோயில், கோயிலுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. பூஜை பொருள்கள் எல்லாமே இருக்குது.
ஓகே
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கக்கூடிய வெயிட்லெஸ்ஸான பொருள் தான்.
ஓகே
நல்லாயிருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்காது, நல்லா ஹெவியாக தான் இருக்கும்.
ஓகே
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு கொடுத்தோம்னா நம் ரொம்ப லைக்குவாக இருக்கும். இந்த மாதிரி பவுல் ஷேப்பில் இருக்குது, பிளேட் ஷேப்பில் இருக்குது, இந்த மாதிரி எல்லா மாடலுமே நிறையா அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி இடியாப்பம் ஸ்டாண்டு, இடியாப்பம் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. வீட்டில் வந்து நம்ம இடியாப்பம் சுடுறதுக்கு.
ம்
இது வந்து வீட்டுக்கும் இருக்குது, கடைக்கும் இருக்குது.
ஆ
எல்லா சைஸ்லேயுமே இதில் அவைலபிளாக இருக்குது.
ம்
அதே மாதிரி ஃபோட்டோ ஸ்டாண்டு, சாமி ஃபோட்டோ ஸ்டாண்டு இந்த மாதிரி இருக்குது.
ஆ
இதுலேயும் சின்னதுலேருந்து பெருசு வரைக்குமே இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நார்மலாக தண்ணியை ஊற்றி வைக்கக்கூடிய போனி, குடம், பானை, கிஃப்ட்டு கொடுக்கக்கூடிய எம்எஸ் பானை, மன்மதராசா, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஓகேங்களா?
ஓகே.
இதில் ரைஸ் ட்ரம்மு பெருசு இங்கே ஆ இங்கே எல்லாமே இருக்குது.
இதுங்களா? ம்
கேரியர், சம்படை, மேலே பால் தூக்கு, நம்ம வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன தூக்கு, ஆ சின்ன சின்ன தூக்கு எல்லாமே இதில் வந்து இருக்கு.
ஒரு சில்வர் சில்வர்லேயே எல்லாம் பால் தூக்கெல்லாம் இருக்குது. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். Part 1 வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டு பார்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அது இருக்கும். இது வந்து கடலுங்க, கடல் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ திங்ஸ் இருக்குது. நீங்கள் சமையல் செய்யறதுக்கான பொருள் எது வேணும்னு கேட்டிங்கனாலுமே இங்கே வந்து கிடைக்குங்க. இது இல்லை அப்படின்னு மட்டும் சொல்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது. அத்தனை திங்ஸ் வச்சுருக்காங்க. நூற்றி இருபத்தஞ்சி வருஷமாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய விஷயம்னு. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.